செய்தி அதிகாரம் 4, உயிருள்ள இறைவனின் அருள் வார்த்தைகள் 35 தொடங்கி 41 முடிய. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்குச் செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாசகத்தினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, அச்சம் பயம் இல்லாதவர்கள் யாராவது இருப்பார்களா என்று சொன்னால் உண்மையாகவே இல்லை என்பதுதான் நம்முடைய பதிலாக அதிகமாக வரும் என்பதில் எள்ளளவும் மாற்றமில்லை. அந்த அச்சம் பயம் எதற்காக வருகிறது? ஒருவேளை பொருளை இழந்து விடுவோமோ, உறவை இழந்து விடுவோமோ என்று நினைக்கிற போது அச்சம் கவ்விக்கொள்கிறது பலரை. வரவேண்டியது வராமல் போய்விடுமோ என்று நினைக்கிற போது உள்ளத்தை அச்சம் கவ்விக்கொள்கிறது சிலரை. கடந்த காலம் அனுபவங்கள் நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்குமோ என்று நினைக்கிற போது உள்ளத்தில் கசப்பான எண்ணங்கள் ஆங்காங்கே தோன்றி மறைகிறது.
நோயும் நொடியும் வாழ்வை நொறுக்கிவிடுமோ, சிதைத்து விடுமோ என்று நினைக்கிற போது அச்சம் நம்மை கவ்விக்கொள்கிறது. ஏன் ஆபத்தும் விபத்தும் நாம் செல்கிற போதும் வருகிற போதும் வரக்கூடுமோ என்று நினைக்கிற போது அச்சம் இதயத்தை பாழாய்ப்படுத்துகிறது. இப்படியாக அச்சமும் பயமும் நம்முடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்து இருக்கக்கூடிய வேளையில் இன்றைய நாளினுடைய வாசகம் நமக்கு என்ன செய்தியை சொல்லித் தருகிறது? அச்சத்தை விடுத்து நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற நங்கூரத்தை கற்றுத்தருகிறதா? இல்லை, ஆண்டவரே போதகரே சாகப் போகிறோமே, கவலை இல்லையா என்று முதலில் அச்சம் கொண்டவர்கள் காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று பேரச்சம் கொண்டவர்களாக மாறிவிடக்கூடிய இந்த சீடர்களைப் போல நாம் வாழப்போகிறோமா? நம்முடைய அச்சம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கல்கத்தா நகரில் அன்னை தெரசாள் காம்பல் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு எதிராக நடந்து கொண்டு வந்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு மனிதர் இறக்கக்கூடிய தருவாயில் அவர் தன்னுடைய நோயினுடைய தாக்கத்தினால் அழுது புலம்பி உருண்டு புரண்டு கொண்டிருந்தார். அந்த மனிதரை கண்டதும் அன்னை தெரசாளுடைய இதயம் பதறியது. அந்த மனிதரை எதிரே இருந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாள், அள்ளி சென்றாள். அந்த மனிதனை கண்டவுடன் மருத்துவர்கள் கைவிரித்தார்கள். ஆஹா, இது இனிமேல் வாழ முடியாது, இவருடைய வாழ்வு முடியக்கூடிய சூழல், இறப்பு நெருங்கி வருகிறது, எடுத்துக்கொண்டு சென்று விடுங்கள். ஏன் இவரை காப்பாற்ற முடியாதா? எதையாவது செய்து பிழைக்க வையுங்கள், இல்லை அவரை ஒரு அறைக்குள்ளாவது அழைத்து சென்று என்னன்னு பாருங்க அப்படின்னு அன்னை தெரசாள் கண்ணீர் மல்க கேட்டாள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், அறை இல்லை, மருந்தும் இல்லை. அறை இல்லை, மருந்தும் இல்லை. மருந்து இல்லையா? அது ஏன் இல்லை என்று அவள் வினவினாள். இந்த மருந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது அதிகமாக செலவு ஆகும், அது இந்த மருத்துவமனையில் இல்லை, வேற எங்கேயாவது போய் நீங்கள் வாங்கி வர வேண்டும். அதே வேளையில் அறையும் இல்லை. அறை இல்லை என்றால் பரவாயில்லை, என்னுடைய மடியிலாவது ஒரு பாயிலாவது படுக்க வைத்து வைத்தியம் பாருங்கள். சரி, நீங்கள் மருந்தை வாங்கி வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். அன்னை தெரசாள் ஓடினாள். மருந்தை பெற்று வருவதற்கு முன்பாக அந்த மனிதன் இறந்து போனான்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் இது போன்ற ஒரு இறப்பு நிகழ்வுகள், ஒரு ஆபத்து நிகழ்வுகள், ஒரு கோர சம்பவங்கள் நடக்கிற போது நம்முடைய இதயத்தை அச்சமும் பயமும் ஆட்கொள்கிறது. ஆனால் அன்னை தெரசாள் அன்று முடிவு செய்தாள், இறக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மரியாதையோடும் மாண்போடும் இறக்க வேண்டும். அவர்களுடைய உயிர் கடவுளுடைய கைகளில் ஒப்படைக்கப்படுகிற போது அவர்கள் மாண்போடு தங்களுடைய வாழ்வை நினைத்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தவளாக இறக்கக்கூடியவர்களுக்காக நல்வாழ்வு நல் மையம் என்பதை அவர் தோற்றுவித்தார். பாருங்கள், அச்சத்தை விடுத்தவளாக, பயத்தை விடுத்தவளாக, அச்சத்திற்கும் பயத்திற்கும் ஒரு சாவுமணி அடிக்கக்கூடியவளாக அன்னை தெரசாள் இறப்பு நல் மையம் என்பதை அவள் உருவாக்கினாள். நம்முடைய வாழ்க்கையில் இதுபோல அச்சமும் பயமும் வருகிறது, ஓடி ஒளிந்து விடுகிறோம் அல்லவா? ஏன் நாம் விவிலியத்தில் வாசிக்கிற போது அன்புக்குரியவர்கள், இந்த பயத்தில் நாம் தனிநபர் பயமாக பார்க்கலாம், இல்லை ஒரு பெரிய கூட்டமாக நின்று வரக்கூடிய ஒரு பயமாக பார்க்கலாம். அது அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் அச்சம் வருகிற போது அவருடைய உள்ளத்தை பயம் கவிக்கொள்கிறது என்பதை பார்க்கிறோம். தொடக்க நூல் புத்தகம் 18வது அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். சாரா நான் சிரிக்கவே சிரிக்கவில்லை என்று சொல்லி மறுக்கிறாள். ஏனென்று சொன்னால் அவளை உள்ளத்தை அச்சம் ஆட்கொண்டது என்று வாசிக்கிறோம். 3 வானதூதர்கள் வந்து அடுத்த இளவேனிற் காலத்திற்குள் ஒரு குழந்தை பிறக்கும் என்று வாக்குறுதி கொடுக்கிறார்கள். அதை கேட்டதும் சாராள் சிரிக்கிறாள். அது எப்படி நடக்கும்? எனக்கும் வயதாகிவிட்டது, என்னுடைய கணவனுக்கும் நடை தளர்ந்து விட்டது, இனிமேல் எப்படி குழந்தை பிறக்கும் என்று அவள் சிரித்தாள். அப்போது அந்த வானதூதர்கள் நீ சிரித்தாய் அல்லவா என்று கேட்கும்போது அந்த வானதூதர்களை அவர்கள் என்ன செய்ய முடியல, நேரிட்டு பார்க்க இயலாதவளாக இல்லை நான் சிரிக்கவில்லை என்று அவள் மறுக்கிறாள். இப்படியும் அச்சம் நம்மை ஆட்கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, விடுதலை பயண புத்தகம் 14வது அதிகாரம் 31வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். எகிப்திலிருந்து அன்புக்குரியவர்களை மோயிசன் மக்களை அழைத்து வருகிற போது அந்த எகிப்தில் நடந்த ஆண்டவருடைய கைவன்மையை பார்த்து மக்கள் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். பார்வோன் மன்னன், அவனுடைய ஆட்சி பெரியது, வலிமை பெரியது, அனைத்தையும் ஒரு திக்குவாயனாக இருந்த மோயிசன் வழியாக கடவுள் இந்த இஸ்ரேல் மக்களை அழைத்து வந்ததை எண்ணி பார்த்த மக்கள் ஆனந்தம் அல்லவா கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவருடைய உள்ளத்தை அச்சம் கவி கொண்டது. மனிதனுக்கு அல்ல அரசனுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்று சொன்னால் சாதாரண மனிதர்களாகி நமக்கு எப்படி இருக்குமோ என்ற அச்சம் அவர்களை கவிக்கொண்டது.
அரசனாக இருக்கக்கூடிய சவுல், அன்புக்குரியவர்களை, 1 சாமுவேல் 28வது அதிகாரம் 5வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். ஒரு பெலிஸ்திய படை வந்து இறங்குகிறது. அந்த படையை கண்டதும் இந்த சவுலுக்கு என்ன செய்கிறது? பயம் உள்ளத்தில் தொற்றிக் கொள்கிறது. ஏன் பெலிஸ்தியரை அவர்கள் விரட்டவில்லையா? இதை பெலிஸ்தியனாக இருந்து இந்த மக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்த அந்த கோலியாத்தை இவர்கள் ஓட ஓட விரட்டவில்லையா? கொலை செய்யவில்லையா? அப்போது தாவீது என்ற சிறுவன் இருந்தான். ஆனால் எப்போது சவுலுடைய உள்ளத்தை பொறாமை ஆட்கொண்டதோ, அன்புக்குரியவர்களை, சவுல் தாவீதை கொலை செய்ய திட்டமிடுகிறான். தாவீது என்ன செய்கிறாரு? தப்பித்து தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறார். தாவீதினுடைய உள்ளத்திலும் அச்சம் இருந்தது என்பதை 1 சாமுவேல் 23வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை சுட்டிக்காட்டுகிறது. சவுல் தம்மை கொலை செய்ய தேடுகிறார் என்று அறிந்து தாவீது மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். அப்படின்றான், அரசன் முதல் ஆண்டி வரை அச்சம் பயம் என்பது விலை கொடுத்து வாங்காத இலவச பொருளாகவே இருக்கிறது. திருத்தூதர்கள் ஆண்டவர் என்ன செய்றாரு? வாருங்கள் அக்கறைக்கு செல்வோம் என்று அழைக்கிறார். படகுல ஏறி போறாங்க. மகிழ்ச்சியோடு ஏலேலோ ஏலேலோ ஐலசா என்று அவர்கள் பாடிக்கொண்டு சென்றிருக்கலாம் அல்லவா? சென்ற வேளையில் அன்புக்குரியவர்களை புயல் எழுகிறது. படகு அலைகளினால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக என்ன செய்றாரு? தூங்கிக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்ததும் இந்த சீடர்கள் என்ன செய்றாங்க? ஆண்டவரே, போதகரே, நாங்கள் சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஏய்யா, நேற்று வரை இந்த சீடர்களில் ஒரு சில பேர் மீன் பிடித்தவர்கள் தானே, அவர்கள் கடலுக்குள் பயணம் செய்திருப்பார்கள் தானே, அப்போ புயலை பற்றியும் அலைகளை பற்றியும் அறிந்தவர்கள் தானே, ஏன் இன்னைக்கு இவர்களுடைய உள்ளம் அச்சத்தினால் பயத்தினால் கலங்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்று வரை அவர்கள் மீன்பிடிக்க சென்றார்கள். ஆனால் இன்று இயேசுவோடு அக்கறைக்கு சென்று மனிதர்களை பிடிப்பதற்காக, இறை ஆட்சியில் மனிதர்களை பங்கெடுக்க செய்வதற்காக இயேசுவோடு என்ன செய்றாங்க? பயணம் செய்கிறார்கள். இந்த பயணத்தை தான் அன்புக்குரியவர்களை அழகை சும்மா விடுமா? சாத்தான் சும்மா விடுவானா? ஒரு அச்சத்தை பயத்தை கொடுப்பதற்காக கடல்ல அலைகளை பெரிதாக உருவாக்குகிறான், புயலை கொண்டு வருகிறான். இந்த புயலும் அலைகளும் சாத்தானுடைய ஒரு ஏவுதலாக கூட இருக்கலாம். இந்த ஏவுதல்களை கண்டு இந்த சீடர்கள் என்ன செய்றாங்க? அச்சம் கொள்கிறார்கள். அருகில் ஆண்டவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார், தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லாத இந்த சீடர்கள் அன்புக்குரியவர்களை கலங்குகிறார்கள். காற்றையும் கடலையும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? கடிந்து கொள்ள. ஏன் உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லையா? ஏன்னா அதற்கு முன்பாக பல நிகழ்வுகளை வாசிக்கிறோம். ராயப்பருடைய மாமியாரை காய்ச்சலிலிருந்து குணப்படுத்தி இருக்கிறார் ஆண்டவர். ஒரு கை சூம்பிய ஒருவனுடைய கையை குணப்படுத்தி இருக்கிறார் ஆண்டவர். இப்படி பல பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்ட இந்த சீடர்கள் இந்த அக்கறை செல்லக்கூடிய பயணத்தில் அச்சத்தினால் ஆட்கொண்டு இருக்கிறார்கள். இறுதியாக அவர்கள் சொல்றாங்க, காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறதே, இவர் எப்படிப்பட்ட ஒரு இறைமகனாக இருப்பாரோ, இவர் யாரோ என்ற ஒரு கேள்வியோடு இன்றைய நாளினுடைய வாசகம் முடிவடைகிறது. ஆனால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவருடைய வாழ்க்கையில் மார்க் நற்செய்தி 9வது அதிகாரம் 6வது இறைவார்த்தையில் பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து தாபோர் மலையில் உருமாறி நிற்கிற போது மேலிருந்து கீழே இறங்க வேண்டாம், ஒரு மாட்சிமை வெளிப்பட்டு இருக்கிறது என்பதை கண்ட பேதுரு சொல்கிறார், நாம் இங்கேயே தங்கி விடுவோம், கீழே போனோம்னா நம்முடைய வாழ்வு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்று அவருடைய உள்ளத்தை அச்சம் கவிக்கொள்கிறது என்று மார்க் பதிவு செய்கிறார். இன்றைக்கு வாசிக்கப்பட்டது என்னவோ மார்க்கு 4வது அதிகாரம்தான். ஆனால் அவருடைய அச்சம் மார்க்கு 9வது அதிகாரம் வரை நீண்டு செல்கிறது என்று சொன்னால், என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு படிநிலைகளிலும் அவருடைய உள்ளத்தில் இன்னும் என்ன இருக்குது? அச்சம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சீடர்களைப் போல நம்முடைய உள்ளத்திலையும் ஆபத்துகள் வருகிற போது, விபத்துக்கள் வருகிற போது, அன்புக்குரியவர்களை, பொருள் கொடுத்தது வருமா, பணம் கொடுத்தது திரும்ப வருமா என்று நினைக்கிற போது, இல்லை ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது பில்லி சுனி ஏவல் செய்வினை வச்சுட்டாங்களோ அப்படின்னு உள்ளத்தில் நினச்சி பார்க்கும்போது, ஏன்னா அடிக்கடி ஒன்றுக்கு பின் ஒன்றாக ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற போது நம்முடைய உள்ளத்தை என்னது கவிக்கொள்கிறது? அச்சம் கவிக்கொள்கிறது. ஆனால் அன்புக்குரியவர்களே, 1 யோவான் 4வது அதிகாரம் 18வது இறைவார்த்தையில் ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார் திருத்துதர் வழியாக, அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும் என்று சொல்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்பு என்பது மந்திர சொல்லாக இருந்தது என்று சொன்னால் அச்சம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை ஒருபோதும் நெருங்கக்கூட முடியாது. அப்போ அந்த அன்பு யார் அப்படின்னா, அன்புதான் கடவுளாக இருக்கிறார். கடவுள் நம்முள் இருக்கிறார், நமக்கு அருகில் இருக்கிறார், நம்மோடு உடன் பயணிக்கிறார், தன்னுடைய காவல் தூதர்கள் வழியாக வழி நடத்துகிறார் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை அச்சமும் என்ன செய்ய முடியாது, கவ்வ முடியாது, பயமும் நம்முடைய இதயத்தை சீரழிக்க முடியாது. அப்படி என்று சொன்னால் அன்பின் மயமான கடவுளை நாம் ஏறெடுத்தோம் என்று சொன்னால், கடவுளுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து ஜெபித்தோம் என்று சொன்னால் அன்பு நம்முடைய உள்ளத்தில் என்ன செய்யும்? அதிகமாகும். அந்த அன்பு வளர்ந்தது என்று சொன்னால் அச்சமும் கிடையாது, பயமும் கிடையாது, ஆபத்துக்களும் கிடையாது, விபத்துக்களும் கிடையாது, பில்லி சூனிய ஏவல் செய்வினை கட்டுகள் எதுவுமே நம்ம என்ன செய்யாது, நெருங்கவே நெருங்க முடியாது. அப்படின்னா அன்பின் மயமான ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்கிற போது காற்றும் கடலும் ஆண்டவரால் எப்படி அடக்கப்பட்டதோ அதுபோல் ஆபத்துக்களும் விபத்துக்களும் அன்புக்குரியவர்களை பில்லி சூனிய ஏவல் செய்வினை கட்டுகளும் என்ன செய்யும்? ஓடிச் செல்லும். அதற்கு நமக்கு தேவையானது நம்பிக்கை. இறைவன் மீது நம்பிக்கை வைப்போம். அந்த நம்பிக்கை நமக்கு உள்ளத்தில் அன்பை தரட்டும். அந்த அன்பு அச்சத்திற்கு இடம் கூடாமல் நம்மை ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக மாற்றட்டும். ஆமேன்.